பார்க்க போயிருக்கான். அப்போ துறவி ஒருத்தர் மரத்தடியில உட்காந்துருக்காரு. அதை பார்த்த அந்த கோடீஸ்வரன் அந்த மூட்டையை துறவியோட காலடியில வச்சுட்டு, குருவே, இது என்னோட மொத்த சொத்து இதுல இருக்கு. இனி இது எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு அமைதியும் சந்தோஷமும் தான் வேணும். அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி கும்பிட்டுருக்கான். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட துறவி உடனே அந்த மூட்டையை வேகமாக பிரித்து பார்த்துருக்காரு. அதில் தங்கமும் வைரமும் வைடூரியமும் கட்டுக்கட்டா பணமும் இருந்திருக்கு. அந்த துறவி என்ன செஞ்சிருக்காரு, மூட்டையை டக்குன்னு தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்த கோடீஸ்வரனுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ, இவன் பஞ்சத்துக்கு காவி கட்டின போலீஸ் சாமியாரா இருப்பான் போல இருக்கேன்னு பதறிட்டான். கோவம் கோவமா வந்திருக்கு. உடனே அந்த துறவியை துரத்த ஆரம்பிச்சிட்டான். துறவியோட ஓட்டத்துக்கு இவனால ஓடவே முடியல. அந்த துறவி என்னடானா சந்து பந்தெல்லாம் சர்வசாதாரணமா ஓடுறாரு, தாவி குதிக்கிறாரு. ஆனா பணக்காரனால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா துறவி எல்லா தெருக்களையும் ஓடி முடிச்சு கடைசியில அதே மரத்தடிக்கு வந்து நின்னுட்டாரு. அந்த கோடீஸ்வரனை பார்த்தாரு.